விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில இருக்கோம். இந்த பப்பாளி நாற்று பண்ணை எங்க இருக்குன்னா தருமபுரி மாவட்டத்துல பொம்மிடி அருகில கும்பாரள்ளி கிராமத்துல இருக்கு. நம்ம Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில Iceberry, Green Berry, Ecoberry, red lady மற்றும் நம்பர் 15 பப்பாளி நாற்றுக்களை உற்பத்தி பண்ணி விநியோகம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம Green Berry பப்பாளி நாத்தை பத்தி பார்க்க போறோம். இதை பத்தி ஃபுல்லா சொல்லணும்னா இதோட வைரஸ் டாலரன்ஸ் வந்து 90ல இருந்து 95% இருக்கு. இதோட வெயிட் வந்து 1ல இருந்து 1.5 கிலோ வரைக்கும் இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நீலக்காய் தான். இதோட கீப்பிங் கெப்பாசிட்டி வந்து 4ல இருந்து 6 நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இதோட ஆயுட்காலம் லைஃப் சைக்கிள் என்னன்னா 2 இயர்ஸ். நமது Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில் உள்ள பப்பாளி நாற்றுக்களை பெறுவதற்கு நீங்கள் அணுக வேண்டிய தொலைபேசி எண் 8125724702 என்ற எண்ணை அழைத்து பப்பாளி நாற்றுக்களை பெற்றுக் கொள்ளலாம். நமது விவசாய தோழர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.